புதுச்சேரி காரைக்கால் மாவட்டம் புகழ்பெற்ற திருநள்ளாறு சனி பகவான் கோயிலில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சிறப்பு தரிசனம் செய்தார். பின்னர் கோயில் யானை பிரகிருதியிடம் ஆசீர்வாதம் பெற்றார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் அதிமுக ஆள வேண்டும், தமிழக மக்கள் வாழ வேண்டும் என பிரார்த்தனை செய்ததாக தெரிவித்தார். அதிமுக ஆட்சி அமைக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என ராஜேந்திர பாலாஜி நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் அதிமுக தலைமையில் ஆட்சிதான் என்று மக்கள் பேச துவங்கிவிட்டதாகவும் புதுச்சேரியிலும் இந்த பேச்சு துவங்கிவிட்டதாகவும் தெரிவித்தார்.
வந்து வணங்க வந்து சனி பெயர்ச்சி வருது மார்ச் ஆறாம் ஆறு அந்த நேரம் தேர்தல் நேரமாக இருக்கும்.
ஆறு ஆறு வெள்ளிக்கிழமை.
அதனால் முன்னாடி வந்து சனி பகவானை கும்பிட்டு போய் தேர்தல் களத்தில் போட்டியிடுறது சரியாக இருக்கும்னு தோணுறதுனால சனி பகவானை கும்பிட்டு அதிமுக ஆட்சி எடப்பாடி தலைமையில் அதிமுக வாழ வாழ வேண்டும், தமிழ்நாட்டு மக்கள் வாழ வேண்டும், அதற்காக பிரார்த்தனை செய்கிறேன். அந்த கட்சி அவங்களே பாதிச்சு, அவங்களால எங்களுக்கெல்லாம் பாதிப்பு கிடையாது, அதிமுகவுக்கும் பாதிப்பு கிடையாது. அதிமுக ஓட்டு வங்கி, ரெட்டலை ஓட்டு வங்கி எடப்பாடியாருடைய கரங்களிலே பத்திரமா இருக்கு. அதை அந்த ஓட்டை அந்த ஓட்டு வங்கியை தகர்க்க யாராலும் முடியாது.